வணக்கம் நண்பர்களே, Herb Help channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம ஊரில் கிடைக்கிற ஒரு மூலிகை செடியை தான் சீனாவில் குழந்தையின்மை பிரச்சனையை போக்க பயன்படுத்துகிறாங்களாம். அது என்ன செடி அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய வேறு சில உடல்நல பயன்கள் என்னென்ன அப்படின்னும் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த வகையில் மூலிகைகளை கொண்டு வைத்தியம் செய்யலாம் அப்படின்னதும் அந்த மூலிகைகளை தேடி ஓட வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம வீட்டுக்கு பக்கத்திலேயே கேட்பாரற்று கிடக்கிற பல தாவரங்கள் மூலிகை மருத்துவ குணம் நிறைஞ்சதாக தான் இருக்கும். மூலிகைகள் பொதுவாக எல்லா இடங்கள்லையுமே சர்வசாதாரணமாக வளரக்கூடியது. அந்த மூலிகைகளில் ஒன்று தான் நெருஞ்சில். இந்த நெருஞ்சில் ஆயுர்வேத மருத்துவத்திலையும் சீன மருத்துவத்திலையும் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. நெருஞ்சில்ல சிறு நெருஞ்சில், செப்பு நெருஞ்சில், பெரு நெருஞ்சில்னு 3 வகைகள் இருக்குது. சிறு நெருஞ்சில் 5 இதழ்களை கொண்ட மஞ்சள் நிற பூக்களை பூக்கும். இந்த பூக்கள் சூரியன் இருக்கிற திசை நோக்கி திரும்பும். இலைகள் சின்னதாக இருக்கும். இதோட காய் முற்றி காய்ந்ததுக்கு அப்புறம் முள் போல இருக்கும். அடுத்து செப்பு நெருஞ்சில். இதோட இலைகளும் சின்ன அளவில் தான் இருக்கும். பூக்கள் சிவப்பு நிற பூக்களாக 3 இதழ்களை கொண்டு பூக்கும். முட்கள் இல்லாமல் மிளகு அளவில் காய்கள் காய்க்கும். மூணாவது பெருநெருஞ்சில். இதை யானை நெருஞ்சில்னு கூட சொல்லுவாங்க. இதோட இலை மற்றும் காய் எல்லாமே கொஞ்சம் பெரிய அளவில் தான் இருக்கும். இந்த 3 நெருஞ்சில் செடியும் வேறு வேறு விதமாக இருந்தாலும் கூட மருத்துவ குணங்களில் பெரிய வித்தியாசம் அவ்வளவா இருக்காது. நெருஞ்சில் மூலிகையோட இலை, வேர், காய், பூ, தண்டு கூட உடலுக்கு நன்மை செய்யக்கூடியதாக தான் இருக்கும். நெருஞ்சில் செடியை பரவலாக நம்ம எல்லா இடங்கள்லையுமே பார்க்கலாம். பாதைகள், புல்வெளிகள், தரிசு நிலங்கள், வயல்வெளிகள், தோட்ட பாதைகள்னு எல்லா இடங்கள்லையுமே படர்ந்து விரிந்து வளரக்கூடியது தான் இந்த நெருஞ்சில். இப்போ இந்த நெருஞ்சில் மூலிகையோட பயன்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம் நண்பர்களே. சிறுநீர் சொட்டு சொட்டா போகுதா உங்களுக்கு அப்படின்னா உடனே இந்த நெருஞ்சில் தண்ணி எடுத்துக்கோங்க. பட்டுன்னு சிறுநீரகம் சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளும் நீங்கும். நெருஞ்சில்ல இரும்புச்சத்து, கால்சியம், பாஸ்பரஸ் போன்ற நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. ஸோ மூலிகைகளில் சிறுநீரகத்துக்கு அருமருந்துன்னா அது நெருஞ்சில்னு தாராளமாக சொல்லலாம். சிறுநீர் பாதையில் வரக்கூடிய தொற்றுக்கு ஆன்டிபயோட்டிக் மருந்துகள் எடுத்துகிட்டு இருக்கும்போது அது அந்த நேரத்தில் மட்டும்தான் குணப்படுத்தும். பிறகு திரும்பவும் தொற்று ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இப்படி அப்பப்போ கிருமி தொற்று உண்டாக பிறப்புறுப்பில் பாக்டீரியா மற்றும் ஈஸ்ட் இன்ஃபெக்ஷன் கூட ஒரு காரணமாக இருக்கலாம். அதுபோல் விட்டு விட்டு வரக்கூடிய சிறுநீர் தொற்று கோளாறுகளுக்கு நெருஞ்சில் நல்ல பலன் தரக்கூடியது. அதுக்கு நெருஞ்சில் முள் 25 கிராம், தனியான்னு சொல்லக்கூடிய கொத்தமல்லி விதை 5 கிராம் எடுத்துட்டு அதை 1/2 லிட்டர் தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு 1/2 லிட்டர் தண்ணி சுண்டி பாதி அளவு வந்ததும் அதை காலையில் 100 ml, மாலை 100 ml வீதம் குடிச்சிட்டு வந்தால் சொட்டு சொட்டாக பிரிகிற சிறுநீர் பிரச்சனை குணமாகும். அதுபோல் இதை சிறுநீரகத்தில் அடைப்பு, நீர்க்கட்டு, சிறுநீர் பிரியும் பொழுது வரக்கூடிய எரிச்சல், சிறுநீரகத்தில் வரக்கூடிய கல்லடைப்பு போன்ற பிரச்சனைகளுக்கும் எடுத்துக்கலாம். அப்புறம் கோடை காலத்தில் நீர் சுருக்கு பிரச்சனை பலருக்கும் வரும். அதுக்கு நெருஞ்சி முள்ளை 1-2 இடித்து அதில் கஷாயம் செஞ்சு 3 நாள்லேருந்து 5 நாள் வரைக்கும் குடிச்சிட்டு வந்தால் நீர் சுருக்கு குணமாகும். அடுத்ததாக நெருஞ்சில் ஆண்மைத்தன்மை குறைபாட்டை போக்கும். ஆண்மைத்தன்மை குறைபாடு இருக்கிறவங்க, தாம்பத்திய வாழ்க்கையில் பாதிப்புள்ளவங்க நெருஞ்சிலை பயன்படுத்தி நல்ல நிவாரணம் பெறலாம். இது இயற்கை வழியில் கருவுறுதலுக்கு ஹெல்ப் பண்ணும். அதுக்கு நெருஞ்சி முள்ளை 1/4 கிலோ அளவுக்கு எடுத்துட்டு அதை சுத்தமான பசும்பாலில் போட்டு வேக வச்சு உலர்த்தி நல்லா காய வச்சு பொடியாக்கி வச்சுக்கணும். இதை ஆண்கள் தினமும் 1 டம்ளர் பாலில் வெறும் 2 கிராம் அளவுக்கு கலந்து குடிச்சிட்டு வந்தால் ஆண்மை பெருகும். அதுபோல் ஆண் மலட்டுத்தன்மை இருக்கிறவங்க நெருஞ்சில் இலையை வெள்ளாட்டு பால் கூட காய்ச்சி வடிகட்டி இனிப்புக்கு தேன் சேர்த்து குடிச்சிட்டு வந்தால் ஆண்மை அதிகரித்து ஆண் மலட்டுத்தன்மை நீங்கும், உடல் பலப்படும். அப்புறம் நெருஞ்சி முள் கூட சம அளவு தனியா விதைகளை இடித்து தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு கஷாயமாக்கி தினமும் காலை மாலை 2 வேளைக்கும் குடிச்சிட்டு வந்தால் புரோஸ்டட் வீக்கம் மற்றும் அது சம்பந்தமான பிரச்சனைகளும் குணமாகும். அதுக்கப்புறம் நெருஞ்சில் இலையை மட்டும் தண்ணியில் போட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சாலே தண்ணி அடர்த்தியாகி கெட்டியாக எண்ணெய் போல் பிசுபிசுப்பாக இருக்கும். அதை 1 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து அப்படியே வாயில் போட்டு சாப்பிடலாம். இது காம வர்த்தினியாக செயல்படக்கூடியது. அதனால் குழந்தை பேரை ஊக்குவிக்க ஆண்களுக்கு விந்தணுக்கள் மற்றும் அதோட தரத்தோட உற்பத்தியை அதிகரிக்க ஹெல்ப் பண்ணும். அப்புறம் பெண்களுக்கு மேக சுற்றுனால வெள்ளைப்படுதல் பிரச்சனை வரும். இன்னும் சில பெண்களுக்கு வெள்ளைப்படுதலோட சேர்த்து கர்ப்பப்பை பாதையில் அலர்ஜியும் வரும். அதுக்கு நெருஞ்சில் முள், நெருஞ்சில் வேர் ஒரு பங்குக்கு 2 பங்கு அளவாக பச்சரிசி சேர்த்து வேக வச்சு வடிகட்டி அந்த கஞ்சி தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு வரணும்.
தினமும் ஒரு டம்ளர் வீதம் தொடர்ந்து 7 நாளுக்கு குடிச்சிட்டு வந்தால் வெள்ளைப்படுதல் மற்றும் கருப்பை பாதையில் உண்டாகக்கூடிய அலர்ஜி நீங்கும். அதுபோல் நெருஞ்சில் வேர் கூட எலுமிச்சை சாறு சேர்த்து அரைச்சி பேஸ்ட் ஆக்கிட்டு அப்புறம் 1/4 டம்ளர் தண்ணியில் அரை டீஸ்பூன் நெருஞ்சில் வேர் விழுத சேர்த்து குடிச்சிட்டு வந்தால் வயது வந்தும் பூப்படையாமல் இருக்கிற பெண்களுக்கு பூப்படைதலை ஊக்குவிக்கும். அடுத்ததாக பிசிஓடி பிரச்சனைன்னு சொல்லக்கூடிய பாலிசிஸ்டிக் கருப்பை நோய், இதுவும் பெண் கருவுறாமைக்கு ஒரு காரணமாக இருக்கிறது தான். பெரும்பாலும் பெண்கள் கர்ப்பம் தரிக்காம பிரச்சனையை உண்டாக்குறது கர்ப்பப்பை நீர்க்கட்டிகள் தான். இந்த பிசிஓடி நோயை கட்டுப்படுத்த நாட்டு மருத்துவத்தில் நெருஞ்சில் தான் பயன்படுத்துகிறாங்க. ஸோ கருப்பை கோளாறுகளை நீக்க நெருஞ்சில் இலையை கொஞ்சமாக எடுத்துட்டு அதை தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு ஒரு டம்ளர் தண்ணி சுண்டி 1/4 டம்ளராக வந்ததும் அதை குடிச்சிட்டு வந்தால் எல்லா விதமான கருப்பை கோளாறுகளும் நீங்கும். குழந்தை பேரும் சீக்கிரத்தில் கிடைக்கும். கொழுப்பை குறைக்கிற தன்மை நெருஞ்சில்ல அதிகமாகவே இருக்கிறதால மாரடைப்பு வர்றதை தடுத்து இதயத்தோட ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். நெருஞ்சில் ரத்தத்தில் சர்க்கரை அளவையும் உயர் இரத்த அழுத்தத்தையும் குறைக்கும். நெருஞ்சில்ல ஆன்டி மைக்ரோபியல் காம்பவுண்ட் மற்றும் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி காம்பவுண்ட் இருக்கிறதால கட்டிகளை கரைக்கிற தன்மையும் இதுக்கு உண்டு. அதனால் கல்லீரல் புற்றுநோய் வராமல் தடுக்க தாராளமாக நெருஞ்சில் கஷாயம் அடிக்கடி குடிச்சிட்டு வரலாம். அப்புறம் உடலில் நீர்ச்சத்தை தக்க வைக்க நெருஞ்சில் ஹெல்ப் பண்ணும். நெருஞ்சில் இயற்கையாகவே சிறுநீர் பெருக்கி உடலில் உள்ள அதிகப்படியான தேவையில்லாத நீரை வெளியேற்றி நீர்க்கட்டி வர்றதுக்கான வாய்ப்பை குறைக்க நெருஞ்சில் பயனுள்ளதாக இருக்கும். அப்புறம் பலருக்கும் கோடை காலத்தில் உடலில் வரக்கூடிய உஷ்ணத்தை தடுக்கவே முடியாது. அது மட்டும் இல்லாமல் இப்போலாம் அதிகமாக மொபைல் ஃபோன் மற்றும் சிஸ்டம் யூஸ் பண்ணுறதாலையும் உடலில் உஷ்ணம் அதிகமாகவே வரும். அதோடு இல்லாமல் கண் எரிச்சல், கண்களில் உஷ்ணம், கண் சூடு, கண் சிவப்பு, கண்ணுலேருந்து அடிக்கடி தண்ணி வர்றது போன்ற ப்ராப்ளமும் வரும். அதுக்கு நெருஞ்சில் செடியை வேரோட பிடுங்கி எடுத்து அதில் உள்ள மண் போக நல்லா சுத்தம் செஞ்சுட்டு அது கூட ஒரு கைப்பிடி அளவு அருகம்புல் சேர்த்து 1 லிட்டர் தண்ணியில் போட்டு சுண்டை காய்ச்சி குடிக்கணும். தொடர்ந்து 3 நாளுக்கு குடிச்சிட்டு வந்தால் உடல் உஷ்ணம் குறையும். உஷ்ணம் சம்பந்தமான எல்லா பாதிப்புகளும் விலகி உடல் ஆரோக்கியம் பெருகும். ஆண் இனப்பெருக்க உறுப்புகளை வளர்க்கிறதுக்காக சீனாவில் பாரம்பரிய மருந்தாக இந்த நெருஞ்சில தான் பயன்படுத்துகிறாங்க. ஏன்னா உடலில் டெஸ்டோஸ்ட்ரான் ஹார்மோன்களோட உற்பத்தியை அதிகரிக்க பாடி பில்டர்ஸும் ஸ்போர்ட்ஸ்மேனும் அடிக்கடி இதைத்தான் பயன்படுத்துகிறாங்க.
ஸோ இனி உங்களோட பாதங்களில் முள் குத்தும் பொழுது அந்த முள்ளை எடுத்து நல்லா கவனித்து பாருங்கள். அது நெருஞ்சில் முள்ளாக இருந்தால் உங்களோட பாதங்களுக்கு வலியை கொடுத்தனா பல நோய்களின் வலியை நீக்குவேன் அப்படிங்கிற உண்மையை ஆவலோட தெரிவிக்கும். ஸோ நெருஞ்சில் என்றென்றும் நமக்கு நெருக்கமான ஒரு மூலிகை அப்படிங்கிறத மறக்காதீங்க நண்பர்களே. ஃப்ரெஷ் நெருஞ்சில் செடி கிடைக்காதவங்க நெருஞ்சில் மூலிகையால் செய்யப்பட்ட லேகியத்தை வாங்கி சாப்பிட்லாம். நெருஞ்சில் மூலிகை லேகியம் எல்லா நாட்டு மருந்து கடைகள்லையும் கிடைக்கும். அதுபோல் நெருஞ்சில் முள் கூட நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அதை கூட நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பயனுள்ள வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. இது போன்ற ஹெர்பு மற்றும் ஹெல்த் ரிலேட்டடான வீடியோக்களை உடனுக்குடன் பெற நம்ம Herb Helps CHANNELளை SUBSCRIBE பண்ணுங்கள் நண்பர்களே. SUBSCRIBE பண்ண மறந்துட்டீங்களா? இப்போ உடனே கீழே இருக்கிற ரெட் கலர் SUBSCRIBE பட்டனையும் அது பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் எனேபிள் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி.